ஐம்பத்தி ரெண்டு ரூபா எம்ஆர்பி இருக்கக்கூடிய அனில் கொல்கட்டை மாவு வெறும் முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. துவரம் பருப்புலாம் இவங்க கிட்ட வெறும் தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜீனியெல்லாம் இவங்க கிட்ட வெறும் நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி இருக்கக்கூடிய ஃபாக் பர்ஃபியூம்லாம் இவங்க கிட்ட வெறும் நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா தான். இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபா எம்ஆர்பி இருக்கக்கூடிய பூஸ்ட் இவங்க கிட்ட இருநூத்தி பதினஞ்சு ரூபா தான். இருபத்தி மூணு ரூபா எம்ஆர்பி இருக்கக்கூடிய அனில் சேமியாவை இவங்க வெறும் பதினாறு ரூபா ஐம்பது பைசாவுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. M T R gulab jamun buy one get one ஃப்ரீயே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட வெறும் நூத்தி பதிமூணு ரூபா தான். இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா எம்ஆர்பி இருக்கக்கூடிய டாபர் ரெட் டூ பேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு லிட்டர் கோல்டு வின்னர் எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எழுபத்தி மூணு ரூபா எம்ஆர்பி இருக்கக்கூடிய ஒரு கிலோ ஆசீர்வாத் கோதுமை மாவு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நானூத்தி பதினஞ்சு ரூபா எம்ஆர்பி இருக்கக்கூடிய பான்ஸ் பவுடர் வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆயிரம் ரூபா ஒருத்துல ஒரு கிலோ பாதாம் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தொள்ளாயிரம் ரூபா ஒருத்துல ஒரு கிலோ முந்திரி வெறும் எழுநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம தஞ்சை பாரத் முக்கியமா முல்லை என்கோ அப்படிங்கிற அவங்களோட கிளையில ஹோல்சேல் பிரைஸ்க்கு ரீட்டைலுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல வேற யாராலுமே கொடுக்க முடியாத அளவுக்கு இவ்வளவு பொருளுமே எங்க இவ்வளவு விலை கம்மியா கொடுக்குறாங்கன்னு தானே பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தஞ்சாவூர் கீழவாசல் கொள்ளுப்பேட்டை தெருல இருக்கக்கூடிய இந்தியன் பேங்குக்கு நேர்பில இருக்கக்கூடிய முல்லை என்கோல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி சர்க்கிள்ல யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை தாராளமா ஷேர் பண்ணி விடுங்க.